இந்தியாவை சந்திக்கிறது வந்து ரெகுலரா சந்திக்கிறது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. அப்பப்போ வந்து ரெகுலர் நிலைமைகள் சொல்லணும். ஏன்னா தவறான செய்தியை எங்க மேல சொன்னாலும் பரவாயில்ல, நான் சொல்லணும். அது இல்லாம எங்களுடைய கருத்துல, எங்களுடைய நிலைமையில, எங்களுடைய பிரச்சனை நான் சொல்லணும். அது கருத்து நான் கட்சி வந்து இது பர்பஸா ஏற்பாடு பண்ணதில்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து நேற்று அவர் உதயகுமார் கொஞ்சம் பேசியிருக்காரு. இன்னைக்கு AIADMK இந்த அளவுக்கு போட காரணம் அவரு. AIADMK மிகப்பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவுடைய மிகப்பெரிய ரீஜனல் பார்ட்டி, ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சியா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் இருக்கக்கூடிய கட்சி வந்து மிகப்பெரிய கட்சி தான். இன்னைக்கு நாலா அஞ்சா செதற விட்டதுக்கு காரணமே வந்து 100க்கு 100 வந்து உதயகுமார் தான். அந்த பாவம் வந்து காலத்தை 1.5 கோடி AIADMK தொண்டர்கள் இருக்காங்க. ரொம்ப ஆண் தொண்டர்கள். அவருடைய ஆன்மா நிச்சயமாக யாரும் மன்னிக்க வைக்காது, உதயகுமார் மன்னிக்காது. காரணம் ஆரம்பத்தை எடுத்து எடுத்து பிறந்த ஆரம்பிச்சது வந்தேன். முதல் முதல்ல அவங்க இறந்தாங்க. இறந்த உடனே சின்னமாவை வந்து பொதுச் செயலாளர் சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து ஏற்கனவே வந்து நம்ம ஐயா கூடிய OPS அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. முதலமைச்சரை கண்டினியூ பண்ணிட்டு போய் இடையில வந்து எடுத்து எடுத்து ஆரம்பிச்சாரு. வந்து முதல் முதல்ல ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்ட் AIADMK மிகப்பெரிய இடிய போட்டது அந்த ஆள் தான், உதயகுமார் தான். அதாவது ஒரு கட்சியும் ஆட்சியும் ஒரே இடத்துல ஒரே இடத்துல யார் வேணாலும் சொல்லு. அம்மா வந்து நாங்க வேணாம் சொல்லு, சின்னம்மா வேண்டாம்னு சொல்ல, சின்னம்மா இருக்கிற பத்தி எங்க ஆட்சி கிடையாது. இவர் வந்து தேவையில்லாம சும்மா அமைதியா இருந்த இடத்துல பிரச்சனை கிளப்பி விட்டார். அதுக்கு அந்த கூட உட்கார்ந்து ஜாதகம் பண்ணாங்க. உதயகுமார் தான் வந்து முதல் முதல்ல ஒரு கட்சியும் ஆட்சி ஒன்னா இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. நாங்க யாரும் மறுக்கல, வேண்டாம்னு சொல்றோம். ஆனா அவர் வந்து பிரச்சனையை எல்லாரும் பேசி எல்லாம் முடிவு பண்ண போறோம். அதுக்கு இடையில இவர் புதுசா ஆரம்பிச்சிட்டாரு. பத்தாவது வந்து அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். ஆரம்பத்திலே அம்மா வந்து 2 தடவை 3 தடவை வந்து அவரை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. அவரே இருந்தாரு, புதுசா வந்து வந்தாரு. அதனால அவர் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் உட்காந்து உள்ள உட்காந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேச வேண்டிய பேச வெளியே பேசினார். அதுதான் கட்சியை ஓரமா உடைக்கிற காரணம்.
இல்ல, அவரு நேற்று முக்கிய குற்றச்சாட்டு என்ன சொல்றாருன்னா, opanneerselvam தான் பிள்ளையார் சொல்லி போட்டாரு, கட்சி பிளவாததுக்கு வந்து opanneerselvam தான் பிள்ளையார் சொல்லி போட்டாரு.
வெறும் வாயை சொல்றான், வாயை சொல்ல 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 எதுக்காக சொன்னாரு? முதல்ல AIADMK வந்து ரெண்டா பிரிக்கிறப்ப இவர் தான் போய் சேர்ந்தாரு. OPS போய் சேர்ந்து அந்த அம்மாவோட ஆட்சியில காப்பாத்தினார். எடப்பாடி வந்து எம்எல்ஏ கம்மியா இருந்தாங்க. அப்ப வந்து நம்ம OPS போயிட்டா தன்னுடைய ஆதாரம் கொண்டு ஓட்டு வச்சு அந்த கவர்மெண்ட் அன்னைக்கு நின்றுச்சு. இல்லாட்டி அன்னைக்கு அந்த கவர்மெண்ட் காலியா இருக்கும். அன்னைக்கு OPS தேவைப்படுத்தி கூப்பிட்டாரு. புரிதல் போய்க்கிற யாரு நல்ல யோசனை. நீங்க AIADMK ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆளு வந்து எடப்பாடி தான். OPS அப்படி இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காரு, எல்லாரும் ஒன்று சேரலாம், எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொல்றாரு. எல்லாரும் ஒன்று சேரணும் எடப்பாடி மட்டும் இல்ல, எல்லாருக்கும் AIADMK அம்மா இருக்கப்ப யாராவது கட்சியில இருந்தாலும் அவங்க கூட ஒன்று சேரணும்னு சொல்றாரு. இவர் அதுக்கு இடையில ஒருத்தர் உதயகுமார் சொன்னாரு, இனியெல்லாம் கூட சேர இஷ்டம். இவரே யார் சேர, யார் யார் சேர கணக்காமா? யாரு யார் சேர கணக்கு இல்லையா?
யாருக்கும் யார் பேசுறது? உதயகுமார் பத்தி எங்களுக்கு தெரியும், அவர் எப்படி பண்ணான்னு சொல்லி. எந்த வீட்டுல இருக்கு, எந்த வீட்டை கட்டி வச்சுதான் அந்த வீட்டுக்கு அந்த நாய் பத்தியா, ஒரு வீட்டுல நாய் இருக்குதா, அந்த வீட்டுக்கு ஓனருக்கு வந்தா நாய் வந்து கவரும் சத்தம் போடும். அதே மாதிரி இப்ப சத்தம் கொடுத்தாரு. முதல்ல வந்து வெங்கடேஷ் நாயுடு கிடையாது. வெங்கடேஷ் நாயுடு தெரியுமா அவங்களுக்கு? அம்மா முதல்வராக வந்து இளைஞர் வேற வாசனை போடப்பட்டவர். அவருக்கு வந்து ஒரு ஐயா தான் இருந்தார். அது வரைக்கும் ஒரு AIADMK அவர் இருக்காங்க யாருக்கும் தெரியாது. வெங்கடேஷ் வந்து முதல்ல வந்து அவரை வந்து அம்மா வந்து இளைஞர் பாச செயலாளர் பண்ணாரு. அப்ப இவர் அவர் கூடவே இருப்பார். மதுரைக்கு வந்தாருன்னா எல்லாம் கூடவே இருப்பார். அவருக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சுட்டு இருப்பார். அன்னைக்குதான் இவருடைய அரசியலே வந்து ஆரம்பம். ஆனா மதுரையை பொறுத்தவரையில ஆரம்பம் இருந்தவங்க வேற ஆளு. செல்லப்பாத்த உண்மை அதை ஏத்துக்கிறாங்க. அடுத்து இது செல்லூர் ராஜு அவங்க அப்படின்ற உண்மை அதை ஏத்துக்கிறாங்க. ஆனா இவங்க புதுசா வந்தாரு. இன்னைக்கு செல்லப்பாவும் செல்லூர் ராஜு இவரால் ரெண்டு ஒண்ணு பார்க்க மாட்டேங்கிறாங்க. நியாயமா பேச வேண்டிய கட்சியை பத்தி பேசுறது அதான் பேச அது எந்த ரைட்டும் கிடையாது, இவர் எந்த உரிமையும் கிடையாது.
இவர் இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு சொல்றாரு. அதாவது AIADMK ஆட்சியில இருந்தப்ப வந்து ஒரு நல்ல திட்டங்களை வந்து முன்னெடுத்து வர்றப்ப ஒண்ணு மறுப்பு தெரிவிக்கிறதாகவும், இன்னொன்னு பாத்தீங்கன்னா மௌனம் சாதிக்கிறதாகவும், இதனாலேயே பல தோல்விகளை வந்து சந்தித்ததாகவும் அவர் குற்றச்சாட்டு சொல்றாரு.
ஒரு விஷயம் அதாவது எப்பவுமே வந்து ஒரு மந்திரி செய்கிற பேசுறது வெளியே பேசுவாங்க. மந்திரி செய்யற நல்லது என்று ஆயிரம் அப்படின்னு அதாவது வந்து ஒரு மந்திரி சேவையில நல்ல விஷயம் அதை எப்படியோ அரசியல் விஷயங்கள் பேச வேண்டியது அதை பேசக்கூடாது. முதல்ல அப்படியே பேசினாலும் உண்மையை பேசாம முடியும். எந்த கொள்கை மாத்தா சொல்றீங்க அப்படி பார்த்தா கட்சி வந்து நடவடிக்கை சொல்லி யாரா சொன்னா தம்பி போறது தம்பியவே வந்து நடவடிக்கை ஒரு கைது போடுறாங்க. இவர் நினைச்சிருந்தா அன்னைக்கு நிப்பாட்டி கூடாதா? அவர் வந்து அன்னைக்கு வந்து ஒரு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. எடப்பாடிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நீ எடப்பாடி வந்து அன்னைக்கு வந்து இவரால் எந்த விதமான கஷ்டம் கிடையாது, இவரால் நல்லது நடந்துச்சு. எடப்பாடிக்கு என்ன அந்த ஒத்துழைப்பு அத்தனை கொடுத்தாரு. 11 மெடிக்கல் காலேஜ் இவர் மட்டும் அதை போட்டு அவர் சப்போர்ட் பண்ண நினைச்சு அது எப்படி சேர்த்து ஆக்கி விட்டாங்க. அதெல்லாம் வந்து வெறும் சொல்றாரு.
நிரூபிக்க முடியாது.
அம்மா மறைவுக்கு பிறகு சசிகலா அம்மா வந்து பொதுச் செயலாளராக வர இந்த டயத்துல அவங்க வெளியே போய், அதாவது வெளியே போயிட்டாங்க. அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பதவி பறிவுங்கிறதாண்டி இவர் வந்து கட்சியை பிளவுபடுத்துறதுக்கான வேலையை மட்டும் தான் பார்த்ததா சொல்லி குற்றச்சாட்டு.
கட்சியை புலவத்தை எப்படி எனக்கு ஒண்ணும் புரியல. கட்சி எப்படி புலவத்தை அவர் தானே கட்சியில ஒரு சேர்த்து அவங்க தானே. AIADMK வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்தா ஒரு ஒருங்கிணைப்பாளர் இடம் ஒருங்கிணைப்பாளர் சேர்ந்திருக்காங்க. புலவர்கள் வந்து அவரு சேர்ந்திருக்காங்க.
அது வந்து அவர் எதையுமே எந்த குற்றச்சாட்டு ஆதாரத்தோட சொல்லணும், வெறும் சொல்லக்கூடாது. நான் கூட சொல்லிட்டு வந்தா அதை பத்தி அதிகமா அதிகமா பேசுதா அது அதிகம் இல்லையா? அது ஒரு ஒரு நாட்டு மக்கள் வந்து ஒரு அரசாங்கத்தை வந்து ஒரு எம்எல்ஏக்களை நம்புறாங்க. அவங்க வந்து அவங்களோட மரியாதை காப்பாற்றணும். இப்படி அனாவசியமா பேச என்ன பேச தெரியாதா? நீ பேசுறது அவரை பத்தி ஆனா பேசக்கூடாதுன்னு பார்த்து அவ்வளவு.
இப்ப அதிமுக யாருமே செய்யாத ஒரு விஷயம், அதாவது அதிகப்படியான வழக்குகள் தொடுத்து கட்சிகளை வந்து பிளவுபடுத்துமான வேலையை மட்டும்தான் பார்த்ததா சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கிறது AIADMK.
என்ன புரியுது புரியல.
57 ஆண்டு காலத்துல
AIADMK
பதவி சுகத்துக்காக வந்து அதிக வழக்குகளை இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் வந்து அதிக வழக்குகளை போட்டு AIADMK கட்சி மேல அதிக வழக்குகளை போட்டு.
எம்ஜிஆர் தனக்கு வந்து பதவி வேணாம் என்று இருந்தவர், அதாவது எந்த பதவி ஆசைப்படாதவர். ஆனா இவர் பதவி ஆசைக்காக வந்து பல்வேறு வழக்குகள் வந்து சொல்லி.